என் இனிய சகாக்களே, இன்றைக்கி நம்ம ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்கில் ரியர் ஷாக் அப்சர்வர் எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம ரியர் மட்கார்ட் யூனிட்டை கலத்தணும். அப்போ தான் நம்ம ரியர் ஷாக் அப்சர்வர் கலத்த முடியும். ஏன்னா இன்ஜினியரிங் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன ஒரு விஷயத்தினால இந்த இவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது ஏன் என்னென்னு நான் வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன். ஆர்ஹெச் சைடில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் எம்எம் போல்ட்டை ரிமூவ் பண்ணணும். அதே மாதிரி தான் எல்ஹெச் சைடும். இது வந்து கரெக்டாக சீட்டோட ஸ்ப்ரிங்கு கிட்ட கொடுத்துருப்பாங்க. இது ரிமூவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கீழே ரெண்டு நட் அண்ட் போல்ட் அசம்பிளி இருக்கும். இது வந்து thirteen mm into twelve mm காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. இதையுமே ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக ஃபுட் ரெஸ்ட் கூட கம்பைன் பண்ணி விட்டுருப்பாங்க. இதே மாதிரி ஆர்ஹெச் சைட்லேயும் கம் கம்பைன் பண்ணியிருப்பாங்க. அதையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெய்ல் லைட்டுக்கு இண்டிகேட்டர்ஸ்க்கு வரக்கூடிய ஒயரிங்ஸ் இருக்கும். அதனால நீங்கள் கம்ப்ளீட்டாக எதுவும் ரிமூவ் பண்ண வேணாம், எடுத்து அப்படியே கீழே வச்சா போதும். இது இன்கேஸ் வரல ஹார்டாக இருந்துச்சுன்னா சுத்தியல் வச்சு அடி ஆப்போசிட் டைரக்ஷன் அடிங்க வந்துடும். இல்லைனா இது வந்து போல்ட்டு போட்டு இது கம்ப்ரஸ் ஆகிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஷேக் பண்ணி லைட்டாக இழுத்திங்கன்னா வந்துடும். இது முடிச்சதுக்கப்புறமா ஷாக் அப்சர்வர்ஸுக்கு போயிடலாம். இதோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா செவன்டீன் எம்எம் இன்ட்டு ஃபிஃப்டீன், அதாவது நட்டு வந்து செவன்டீன் எம்எம், உள்ளே இருக்கிற போல்ட்டு வந்து ஃபிஃப்டீன் எம்எம் இருக்கும். இதுதான் நான் சொன்னது. இதை வந்து அப்படியே ரிவர்ஸில் போட்டிருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக ஸ்லைட் பண்ணி எடுத்துருக்கலாம். இன்கேஸ் இந்த நட்டு இந்த போல்ட்டு வரலை அப்படின்னா இந்த நட்டை எப்படி போட்டுட்டு இந்த மாதிரி அடிங்க. நார்மலாக ஸ்பேனர் வச்சு அடிச்சிங்கன்னா த்ரெட்டு டேமேஜ் ஆகும். மறுபடியும் அப்புறம் புது நட் அண்ட் போல்ட் அசம்பிளி வாங்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி கீழேயும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதுவும் செவன்டீன் எம்எம் ஸ்பேனர் வச்சு தான் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். நாம் ஃபுல்லாக ரெண்டு சைடுமே ஷாக் அப்சர்வர்ஸை ரிமூவ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணோன்னா அந்த வெயிட்டில் மொத்தமாக அது கீழே விழுந்துடும். அதனால் ஒன்றை மாட்டிட்டு அதுக்கப்புறம் புதுசாக மாற்ற போகிறோம். அதுக்கப்புறம் பழசை கலத்திட்டு மறுபடியும் புதுசு மாற்ற போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு செட்டு. கீழே ஃபஸ்ட்டு ஓரியன்ட் பண்ணி மாட்டிக்கோங்க. ஏன்னா ஸ்டட்டு இருக்கிறதுனால ஈஸியாக லாக் ஆயிரும். இதில் சீட்டும் இந்த இதுவும் அலைனா ஃப்ரேமும் அலைன் ஆகிறதுனால செகண்ட் இதை மாட்டிக்கோங்க. இந்த போல்ட் அசம்பிளியை ஃபஸ்ட்டு போடுங்க. அப்புறம் பிளைன் வாஷர், அப்புறம் ஸ்ப்ரிங் வாஷர், அப்புறம் நட்டு. இந்த காம்பினேஷனை நீங்கள் ரிவர்ஸில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நட்டு உள்ளேயும் போல்ட்டு வெளியும் வச்சுருந்தா இந்த மாதிரி மட்கார்ட் அசம்பிளியை நம்ம கலத்த வேண்டிய அவசியமே இல்லை. இன்கேஸ் அவங்க ஸ்டைலுக்காக தான் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இந்த மட்கார்ட் அசம்பிளியில் ஒரு nut and bolt twelve into thirteen combination பார்த்தோம்ல, அது இதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பெரிய சைஸில் மாட்டியிருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இவ்வளோ ப்ராசஸ் தேவையே இல்லை. ஷாக் அப்சர்வர் மட்டும் கலத்திட்டு மாட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இருக்கிற காம்பினேஷன் என்னென்னா நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு போல்ட் உள்ளே இருக்குது, அது வந்து நேராக மட்கார்டில் போய் இடிக்கும். அதனால கொஞ்சம் கலத்துறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
இதே மாதிரி இப்போது ஆர்ஹெச் சைடு மாட்டிட்டோம். இப்போ எல்ஹெச் சைடு எல்ஹெச் சைடு அதே மாதிரி கீழே செவன்டீன் எம்எம் மேலே வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆயில் லீக் ஆகி இதுதான் மெயினாக டேமேஜ் ஆயிருந்துச்சு. சரி, மாத்திரப்போ ரெண்டுமே புதுசாக மாற்றிடலான்னு ரெண்டும் செட்டாக மாற்றுறோம். இன்கேஸ் உங்களுக்கு வீல் வாபுல் ஆகுது, ஒன் ஒன் சைடு அப்படியே இழுக்குது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இதோட புஷ்ஷை மாற்றுங்க. ஏன்னா ரோட் கண்டிஷனும் மோசமாக இருக்கலாம், சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கும், ஆனால் இதோட புஷ்ஷு அந்த கருப்பு கலரில் உள்ள ஒரு இது இருக்கும். இதை தனியாக ரீப்ளேஸ் பண்ணலாம். ராயல் என்ஃபீல்டோடதுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை ரீப்ளேஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தீரும். இதோட காம்பினேஷன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிராப் ஹேண்டில் இருக்கும். அதுக்குள்ளே தான் இந்த காம்பினேஷன் போட்டிருப்பாங்க, நட் அண்ட் போல்ட் அசம்பிளி. இதையும் நம்ம ரைட் ஹேண்ட் சைட் பண்ண மாதிரியே ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போல்ட் எடுக்கிறப்போ அந்த மட்கார்டில் இடிக்குது. இந்த காரணத்தினால தான் நம்ம மட்கார்டு அசம்பிளியை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி மாற்றுற மாதிரி இருக்குது. இதே ரிவர்ஸில் வச்சுருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக நட்டு பின்னாடி வரும், இந்த போல்ட்டை இங்கேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். சேம் இப்போ என்ன என்ன ஒரு சஸ்பென்ஷன் இருக்குது, இந்த ரியர் ஷாக் எடுத்து லெஃப்ட் சைடில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே ஓரியன்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஸ்டட்டு இருக்கிறதுனால ஈஸியாக ஓரியன்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் மேலேயும் அலைன் பண்ணிவிட்டு நட் அண்ட் போல்ட் அசம்பிளியை போட்டுருங்க. இந்த மேலே பார்த்தீங்கன்னா போல்ட்டு ஒரு வாஷர் வரும், அதுக்கப்புறம் ஒரு பிளெயின் வாஷர் வரும், அதுக்கு மேலே இந்த கிராப் ஹேண்டில், இந்த பைக் ஸ்டாண்டு போடுறதுக்கு ஒரு ஹேண்டில் இருக்கும்ல, இது வரும். அதுக்கு மேலே ஸ்ப்ரிங் வாஷர் வரும். அதுக்கப்புறம் தான் இந்த நட் அசம்பிளி வரும், செவன்டீன் எம்எம் நட் அசம்பிளி. இப்போ இதை ஃபுல்லாக இந்த நட் அசம்பிளி போட்டுட்டு full nut and bolt assembly ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. இது பண்ணதுக்கப்புறம் கீழேயும் அதே மாதிரி பிளைன் வாஷர், ஸ்ப்ரிங் வாஷர், அப்புறம் செவன்டீன் எம்எம் நட் அசம்பிளி. இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா இந்த மட்கார்டு அசம்பிளியை நம்ம போட்டணும். இது என்னென்னா எல்லா பக்கமுமே, அதாவது இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு அலைன் பண்ணியிருக்கீங்க, நட் அண்ட் போல்ட்டை வச்சுட்டு ஹேண்ட் டைட் டவுன் மட்டும் பண்ணுங்கள். இது முடிச்சதுக்கப்புறமா ரைட் ஹேண்ட் சைடு போங்க. ரைட் ஹேண்ட் சைடும் கீழே ஃபஸ்ட்டு மாட்டிக்கோங்க, நட் அண்ட் போல்ட் அசம்பிளி வச்சு அலைன் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லைட் ஆகும். அப்புறம் மேலே கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிட்டு அந்த தேர்ட்டீன் எம்எம் போல்ட்டை வச்சு டைட் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக அலைன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றா டைட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா அப்படியே கிராஸில் ஒரு மாதிரி வச்சு டைட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி பெண்டாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக நட் அண்ட் போல்ட்டை போட்டுட்டு ஹேண்ட் டைட்டன் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபுல் டைட்டன் பண்ணுங்கள். இப்போ ஆர்ஹெச் சைடு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டோம். அப்புறம் கீழே இப்போ left hand side same thirteen mm bolt top ரெண்டும் கரெக்டாக லைன் ஆகிடுச்சு. இப்போது கீழே thirteen thirteen into twelve mm nut and போல்ட்டை சொல்லி டைட் பண்ணோம். இப்போ எல்ஹெச் சைடு இது ஃபுல்லாக முடிச்சோன்னா முடிஞ்சுது. இதே போல் வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.